உலகின் சின்னஞ்சிறு நாடுகளில் ஒன்றான Qatar சர்வதேச பிரச்சினைகளுக்கு மத்தியஸ்தம் செய்வதில் கில்லாடியாக திகழ்கிறது. உலகின் சக்தி வாய்ந்த நாடுகள் கூட மத்தியஸ்தம் செய்வதற்காக கத்தாரின் கதவுகளை தட்டியிருக்கின்றன. ரஷ்யா உக்ரைன் போர் முதல் காசா போர் வரை உலக நாடுகள் சந்திக்கும் நெருக்கடிகளுக்கு கத்தாரின் தலையீடு இல்லாமல் தீர்வு சாத்தியமில்லை என்பதை தமது கடந்த கால மத்தியஸ்த முயற்சிகள் மூலம் Qatar நிரூபித்திருக்கிறது. காசா போர் தீவிரமடைந்த சமயத்தில் அமெரிக்கா இஸ்ரேல் ஹமாசுடன் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தியதன் மூலம் கடந்த ஆண்டு நவம்பரில் காசாவில் போர் இடைநிறுத்தத்தை Qatar சாத்தியமாக்கியது. இதன் மூலம் சில பணைய கைதிகளும் பாலத்தீன சிறைவாசிகளும் விடுவிக்கப்பட்டனர். 2022 ரஷ்யா உக்ரைன் போர் தொடங்கியதிலிருந்து இருதரப்பும் ஒரு முறை கூட பேச்சுவார்த்தைக்கு முன்வராத சூழலில் Qatar அதையும் செய்து காட்ட முன்வந்தது. பேச்சுவார்த்தையின் முடிவில் போர் இடைநிறுத்த ஒப்பந்தம் மேற்கொள்ளப்படலாம் என வாஷிங்டன் போஸ்ட் செய்தி வெளியிட்டது. ஆனால் பேச்சுவார்த்தை நடப்பதற்கு முன்பாகவே குர்ஸ்க் பகுதியில் உக்ரைன் படைகள் நுழைந்து Putin இன் கோபத்தை அதிகரித்தது. இருந்தாலும் பேச்சுவார்த்தையை சாத்தியமாக்கும் தூரத்திற்கு Qatar சென்றது அதன் ராஜதந்திரத்தின் வெற்றியாகவே பார்க்கப்படுகிறது. Qatar மத்தியஸ்தம் செய்வது ஒன்றும் புதிதல்ல. ஆப்கானிஸ்தான், ஈரான், வெனிசுவேலா ஆகிய நாடுகளில் சிக்கிய அமெரிக்கர்களை பத்திரமாக விடுவிக்க உதவியது, ரஷ்யாவுக்கு தூக்கிச் செல்லப்பட்ட உக்ரைன் குழந்தைகளை மீண்டும் அவர்கள் குடும்பத்தினருடன் ஒன்று சேர்க்க உதவியது என Qatar உலக நாடுகளுக்கு பல உதவிகளை செய்திருக்கிறது. அமெரிக்கா வெனிசுவேலா இடையிலான பிரச்சனையை தீர்த்தது, எரித்ரியாவில் ஜிபூட்டியின் போர்க்கைதிகளை விடுவித்தது, அமெரிக்கா தாலிபான் அமைதி ஒப்பந்தம் என பல விவகாரங்களுக்கு மத்தியஸ்தம் செய்து ராஜதந்திரத்தில் Qatar கைத்தேர்ந்து விளங்குகிறது. ஆனால் ஒரு சிறிய நாடான கத்தாரால் இது எப்படி சாத்தியமானது? உலகின் சக்தி வாய்ந்த நாடுகளால் முடியாததை Qatar மிக எளிதாக முடித்து காட்டுவதற்கு அதன் வெளியுறவுக் கொள்கையும் ஒரு காரணம் என அரசியல் ஆய்வாளர்கள் நம்புகின்றனர். DW பேசிய வெளிநாட்டு உறவுகளுக்கான ஐரோப்பிய கவுன்சிலின் வளைகுடா நாடுகளின் நிபுணர் சின்சியா பியான்கோ, Qatar தனக்கே உரிய வெளியுறவுக் கொள்கையை கொண்டிருப்பதால் போராளி குழுக்கள், கிளர்ச்சியாளர்கள் என அரசை எதிர்ப்பவர்களுக்கும் அடைக்கலம் கொடுக்க முடிகிறது என்கிறார். பலதரப்பட்ட குழுக்களுக்கு தனது நாட்டில் இடமளிப்பதோடு அவர்களுக்கு நிதி அளிப்பது, ஆயுதங்களை வழங்குவது என Qatar தனது வளங்களை கொண்டு தாராளமாக உதவி செய்கிறது. மத்தியஸ்தம் செய்து உலக நாடுகளின் ஆதரவை பெறுவதன் மூலம் மத்திய கிழக்கு போன்ற நிலையற்ற பிராந்தியத்தில் தனது சொந்த பாதுகாப்பை சுயாதீனமாக நிறுவ Qatar முயற்சிப்பதாகவும் சின்சியா பியான்கோ கூறுகிறார். 2012 வரை சிரியாவில் செயல்பட்டு வந்த ஹமாஸின் அரசியல் பிரிவு தலைமையகம் ஈரானுக்கு இடம்பெயர இருந்தது. பேச்சுவார்த்தைகளுக்கு எளிதில் அணுகக்கூடிய நாடாக Qatar இருந்ததால் ஹமாஸின் அரசியல் பிரிவு கத்தாரில் செயல்படுவதற்கு அனுமதிக்குமாறு அப்போதைய அமெரிக்க அதிபர் Barack Obama கேட்டுக்கொண்டார்.
When you take a look at where we've got taken a big chunk out of the timeline.
இதனால் ஹமாஸின் அரசியல் பிரிவு அங்கிருந்து செயல்படத் தொடங்கியது.
And one of our top priorities has been.
இதேபோல 2013 அரசியல் அலுவலகங்களை திறக்க தாலிபான்களுக்கு அனுமதி வழங்கிய ஒரே நாடும் Qatar தான் என்பது கவனிக்கத்தக்கது. அதே சமயம் 2001 முதல் அமெரிக்க படைகளுக்கு Qatar தனது நாட்டில் இடமளித்து வருகிறது. மத்திய கிழக்கில் சுமார் 10,000 வீரர்களை கொண்ட மிகப்பெரிய விமான தளத்தை கத்தாரில் அமெரிக்கா கொண்டிருக்கிறது. உலகின் சக்தி வாய்ந்த நாடுகள் கத்தாருடன் நட்புறவை பேணுவதையே விரும்புவதாக சர்வதேச அரசியல் ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். 2022 அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் கத்தாரை நாட்டோ அல்லாத தனது முக்கிய நட்பு நாடாக அறிவித்தார். அமெரிக்காவுடன் நல்லுறவை பேணும் அதே வேளையில் ஈரானை அதன் அண்டை அரபு நாடுகளை எதிரியாக பார்த்தபோதும் Qatar ஈரானுடன் பொருளாதார ரீதியாகவும் ராஜதந்திர வழியிலும் நட்புறவை கொண்டிருந்தது.
இப்படியாக எதிரெதிர் முகாம்களை அரவணைத்துச் செல்லும் நடுநிலையாளராக கத்தார் தன்னை முன்னிறுத்துகிறது. இஸ்லாமிய குழுக்களுக்கு தொடர்ந்து ஆதரவளிப்பதால் உள்நாட்டிலும் பெரிய அளவில் நெருக்கடி எழவில்லை என்பது கத்தாருக்கு கூடுதல் பலமாக அமைந்திருக்கிறது. மத்தியஸ்தம் செய்வது மத ரீதியான கடமை என்றும் கத்தார் நம்புகிறது. இருந்தபோதிலும் சில நேரங்களில் கத்தார் சர்வதேச அரசியல் நெருக்கடிகளையும் சந்தித்திருக்கிறது. அண்மையில் பயங்கரவாதத்திற்கு கத்தார் நிதியளிப்பதாக இஸ்ரேலிய தலைவர்கள் குற்றம் சாட்டிய நிலையில் கத்தார் பசுந்தோல் போர்த்திய ஓநாய் என்று விமர்சிக்கப்பட்டது. ஹமாஸுக்கு அழுத்தம் கொடுக்காவிட்டால் கத்தாருடனான உறவை மறுபரிசீலனை செய்ய வேண்டியிருக்கும் என அமெரிக்க அரசியல்வாதிகளும் எச்சரித்தனர். சிலர் நாட்டோ அல்லாத முக்கிய நட்பு நாடு பட்டியலில் இருந்து கத்தாரை நீக்கவும் பரிந்துரைத்தனர். ஆனால் கத்தார் தன் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகளை நிராகரித்தது. ஹமாஸை கட்டுப்படுத்த தங்களுக்கு எந்தவித அதிகாரமும் இல்லை என்று கூறியது. ஒருவர் பயங்கரவாத செயல்களில் ஈடுபடும் போராளி குழுக்களுடன் தொடர்பு வைத்திருந்தாலோ அவர்களுக்கு அதிக அளவில் உதவி செய்தாலோ அவரை நோக்கியும் ஒரு கட்டத்தில் குற்றச்சாட்டுகள் எழுவதை யாராலும் தவிர்க்க முடியாது என சின்சியா பியான்கோ கூறுகிறார். கத்தார் பலதரப்பட்ட ஆயுத குழுக்களுக்கு அடைக்கலம் கொடுத்தாலும் அதன் திறமையான மத்தியஸ்த முயற்சி உலகிற்கு தவிர்க்க முடியாத தேவையாக உள்ளது என்றே நிபுணர்கள் கூறுகின்றனர். இரண்டு உலகப் போர்களின் போதும் எதிரிகள் ஒருவருக்கொருவர் பேச்சுவார்த்தையில் ஆர்வம் காட்டாததால் மனிதகுலம் பெரிய விலையை கொடுக்க நேரிட்டது. தற்போதைய சூழலில் சர்வதேச நெருக்கடிகளுக்கு பேச்சுவார்த்தையின் மூலம் தீர்வு காண கத்தார் போன்ற மத்தியஸ்தம் செய்வதற்கான சக்தி அமைதியை நிலைநாட்ட மிக மிக அவசியம் என சர்வதேச அரசியல் ஆய்வாளர்கள் நம்புகின்றனர்.